ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் செயின் பற்றின ஒரு டி ஒரு ப்ரீஃபான எக்ஸ்ப்ளனேஷன் தான். நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்குது. ஆக்சுவலாக ஐம்பொன் ஒரிஜினல் ஐம்பொன்னோட கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐம்பொன் தான். இதுதான் வந்து ஐம்பொன் வளையலுங்க. ஒரிஜினல் ஐம்பொன் எவ்வளோ நாள் ஆனாலும் கருக்கவே கருக்காதுன்னு சொல்கிறதோடது கலர் இந்த கலரில் தான் இருக்கும். நாங்கள் ஆக்சுவலாக வந்து இந்த கலரில் செயின் நிறைய பேர்த்துக்கு கொடுத்து பார்த்துட்டோம். ஆக்சுவலாக கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஐம்பொன் செயின் மேலேயே இந்த மாதிரி கோல்ட் பிளேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்கில் நீங்கள் ஹாரம் வளையல் இதெல்லாம் வாங்குறீங்க தெரியுங்களா, பார்க்குறக்கு கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒன் கிராம் ஃபார்மிங் செயின்ஸ் இதில் வருது இல்லைங்களா, அந்த ஒன் கிராம் ஃபார்மிங் பாலிஷை நாங்கள் ஐம்பொன் செயின் மேலே போட்டு கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா, இது வந்து பியோர் ஐம்பொன்னோட கலரு. இது இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண லைட் டிஃப்ரென்ஸ் ஏற்படும் உங்களுக்கு. பட் லைஃப் டைமுக்கு கருக்கவே கருக்காது. இதுதான் உங்களுக்கு ஒரிஜினல் ஐம்பொன்னோட கலரு. இது செயினுங்க. இந்த மாதிரி கலர் இந்த மாதிரி பியோர் ஐம்பொன்னில் நீங்கள் வந்து செயின் செஞ்சு போடும்போது கழுத்தில் வேர்வை ஏற்பட்டுச்சுன்னா வேர்வை பட்டதுமே இதனுடைய கலர் உடனே சேஞ்ச் ஆகிடுது. கவரிங் செயினே கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கருத்து போன செயின் போட்டிருந்தோம்னா என்ன லுக் கிடைக்குமோ அந்த கலருக்கு மாறிடுது இந்த ஐம்பொன் பொருள். அதனால் வளையலோ மோதிரமோ அதெல்லாம் ஒன்றுமே செய்யறதில்ல. நம்ம வளையல் போடக்கூடிய பிளேஸ்லாம் அவ்வளோவா வந்து நமக்கு வேர்வை வராது. இந்த மோதிரம் போடக்கூடிய இடத்துலையும் உங்களுக்கு வேர்வை வராது. அதுவும் போக நம்ம வந்து நிறைய பாத்திரம் கழுவுவோம், துணி துவைப்போம்னு சொல்லி தொலங்கிக்கிட்டே இருக்கிறதுனால வளையல் மோதிரத்தில் எந்த பிரச்சனையும் வரதே இல்லைங்க. மற்றபடி செயினாக போடும்போது இந்த கழுத்து இடுக்கில் வந்து வேர்வை வர்றதுனால ஈஸியாக கலர் சேஞ்சிங் ஏற்பட்டுருது. அதனால் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் வர்றதில்லை. அதனால் இந்த மாதிரி ரெண்டு டைப் டிஃப்ரெண்ட் டைப்பில் நாங்கள் வந்து செயின் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு செயின் எல்லாரும் மோஸ்ட் டிமாண்டிங்காக கேட்கக்கூடிய செயின் இந்த முறுக்கு செயின் தான். இது வந்து ஒன் கிராம் பாலிஷ் போடுறோம் இல்லைங்களா, அந்த ஒன் கிராம் பாலிஷ் போட்டு கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு ஒன் கிராம் பாலிஷ் போட்டு வாங்கிக்கிட்டிங்கன்னா அப்படியே தங்க மாதிரியே பார்க்குறக்கு இருக்கும். ஆனால் இந்த இந்த ஃபார்மிங் பாலிஷை பொறுத்த வரைக்கும் ரெகுலர் யூசேஜுக்கு நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. குளிக்கும் போதெல்லாம் கலட்டி வச்சு தான் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த தங்க மாதிரியே இருக்கிற கலர் அப்படியே இருக்கும். இந்த ஒன் கிராம் பாலிஷ் போட்ட செயின் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபா வருது. பார்த்தீங்கன்னா அப்படியே தங்க மாதிரியே இருக்கும் இந்த செயின். நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு கல்யாணத்துக்கெல்லாம் போகிறதுக்கு தங்க மாதிரியே போடுறதுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செயினோட ப்ரைஸு ஆயிரத்தி அறநூறுபா வருது. இதுலேயே ரெண்டு டைப் திக்னஸ் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. முறுக்கு செயினில் நிறைய மோஸ்ட் டிமாண்டிங்காக போகிறது இந்த சைஸ் மட்டும்தான். இது வந்து அஞ்சு பவுன் பார்வைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு பவுன் பார்வையில் இருக்கும்.
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி வருது. இது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது. ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்குறக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். உங்களுக்கு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கலர் லைட்டாக டிஃப்ரென்ஸாக தெரிஞ்சதுன்னா கூட நீங்கள் திருப்பி ரீபாலிஷ் பண்ணிக்க முடியும். பட் அதுக்கு சார்ஜபிள் தான். உங்களுக்கு திருப்பியும் கொஞ்சம் கலர் டல் ஆயிடுச்சு நீங்கள் நினச்சிங்கனாலும் போட்டுக்கலாம். பட் பேஸ் மெட்டல் வந்து இந்த ஐம்பொன்னில் தான் இந்த ஃபார்மிங் பாலிஷ் நாங்கள் போட்டிருக்கிறோம். அதனால் கலரே ஃபேடானா கூட உங்களுக்கு இந்த கலர் தான் வரும். ஓகேங்களா? ரொம்ப இந்த கருத்து போகிற மாதிரியெல்லாம் ஆகவே செய்யாது. ரொம்ப நாளைக்கு நீங்கள் லைஃப் இதை வச்சு யூஸ் பண்ண முடியும். இது இந்த கோல்டு கலர் இப்படியே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கலட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் ரேட் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நார்மல் கவரிங் பாலிஷ் போட்டு கூட இந்த செயினை கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள். இதே செயின் தாங்க, அதில் நார்மல் கவரிங் பாலிஷ், நம்ம கவரிங் செயின்லாம் வாங்கினா என்ன கலரில் இருக்குமோ அந்த கலரில் இது இருக்கும். இது கேமராவில் அவ்வளோவா உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியுதான்னு தெரியல. இது வந்து நார்மல் கவரிங் பாலிஷில் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதுவும் நாங்கள் கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் செயினுன்னு சொல்லி கொடுப்போம் நாங்கள். இதுக்கு நாங்கள் கடையிலே வந்து எ எயிட் மந்த்ஸ்க்கு கேரண்டி கொடுப்போம். ஆனால் ஒன் இயர் வரைக்கும் மேலே கூட இது நல்லா உழைக்குதுங்க. இந்த செயினோட ப்ரைஸு ஆயிரத்தி நூறுரூபா வரும். இது நார்மல் கவரிங் பாலிஷுங்க, இது ஃபார்மிங் பாலிஷு. உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஃபார்மிங் இந்த ஐம்பொன் செயின் வெரைட்டிலேயே ஒரு புது மாடல் வந்து இப்போ வந்திருக்குது. இந்த டைப்பு இது கேரளா சைடெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக போகக்கூடிய ஒரு செயின். பார்க்குறக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த செயின். இதுவும் ஐம்பொன் செயின் தான். இது வந்து ரொம்ப நல்லா ஃபேமஸாக போகக்கூடிய ஒரு பேட்டர்ன். இது நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இந்த செயின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். லுக் வைஸும் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இது இதுவுமே ஐம்பொன் பேஸ் மெட்டல் வந்து உங்களுக்கு ஐம்பொன் செயின் தான். அதுக்கு மேலே நம்மளோட ஃபார்மிங் போட்டிருக்கிறோம் உங்களுக்கு. இதில் நம்மக்கிட்ட நிறைய ஃபார்மிங் டாலர்ஸ் எல்லாம் நிறைய வருது புதுசு புதுசாக. நீங்கள் அந்த டாலர் ஆட் பண்ணி கூட நீங்கள் நீங்கள் வியர் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம். தேர்ட்டி இன்ச்சஸ் மட்டும்தான் இந்த செயினை பொறுத்த வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இது முப்பது இன்ச்சுங்க, தேர்ட்டி இன்ச்சஸ் செயின். நல்லா லாங் டாலர் செயினுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த செயின் ரெண்டாயிரத்தி நூறுரூபா வருது இந்த செயினோட ப்ரைஸு. பேஸ் மெட்டல் ஐம்பொன் செயினுங்க. மேலே ஒன் கிராம் பிளேட்டிங் பண்ணியிருக்கோம், ஒன் கிராம் பாலிஷ் போட்டிருப்போம். பார்க்குறக்கு கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு செயின். இது எல்லாமே நீங்கள் வந்து தாராளமாகவே நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். குளிக்கும்போது மட்டும் கழட்டி வச்சு பத்திரமா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா தங்க மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். கலர் உங்களுக்கு ஜஸ்ட் ஃபேட் ஆயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா கூட எங்கள் அட்ரஸ்க்கே நீங்கள் கொரியர் போட்டு விட்டீங்கன்னா திருப்பி நீங்கள் வாங்கும்போது என்ன கலரில் இருந்துச்சோ அந்த கலர்லேயே திருப்பி நாங்கள் பாலிஷ் போட்டு கொடுத்துருவோம். இந்த பாலிஷ் ரேட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதனோட இந்த செயினோட வெயிட்டை பொறுத்து, அன்னன்னைக்கு இருக்கிற தங்க ரேட்டை பொறுத்து தான் இந்த பாலிஷோட ரேட்டுமே வேரி ஆகும். ஓகேங்களா? அது இன்றைக்கி பாலிஷ் இவ்வளோ ரூபா அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து அந்த அன்னைக்கு இப்போ ஒரு வருஷம் கழித்து நீங்கள் போடுறீங்கன்னா அன்னைக்கு இருக்கிற ரேட்டை பொறுத்து தான் என்னால் பாலிஷ் ரேட் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மட்டும் புக்கிங்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் நான். ஐம்பொன் வெரைட்டியில் இந்த மாதிரி த்ரீ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நான் காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து முறுக்கு செயின், முறுக்கு செயின்லேயே ரெண்டு திக்னஸ் காமிச்சிருக்கேன். அடுத்தது வந்து இந்த செயின். உங்களுக்கு ஏதாவது செயின் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். எங்கள் கடைக்கு டைரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக விசிட் பண்ணலாங்க. எங்கள் கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் தான் இருக்குதுங்க. திருநெல்வேலி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க எங்கள் கடைக்கு டைரெக்டாக வந்து வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். பேஸ் மெட்டல் ஐம்பொன்று தான், மேலே வந்து ஒன் கிராம் பிளேட்டிங் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.